உண்மைக்கும் வந்து சாரி ப்ளவுஸ் தைக்கிறத விட கவுன்கள் தைக்கிறது சரியான கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி துணி, ஸோ இந்த துணியிலான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாடல் ஃப்ராக் கவுன் உண்டு தைக்க போகிறேன். ஸோ கட்டாயம் வந்து தையலை காட்டுறதுக்கான நே அப்போ கொஞ்சம் பெருசாக லோவாக தான் போடுறது இப்போ வந்து ஷர்ட்டுகள். ஸோ இதெல்லாம் வந்து முந்தி எடுத்த ஷர்ட்டுகள். நான் இதை கூட நான் விடிய சைட்டால் ஒரு இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து ஒரு மாடல் ஃப்ராக் கொண்டு தைக்க போகிறோம். ஸோ அதைத்தான் இன்றைய தினம் வந்து உங்களுக்கு நான் காண்பிக்க போகிறேன். ஸோ துணியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மல் துணி தான். அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காலையூடாக உங்களை சந்திக்கிற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கடைக்குள்ளே நிற்கிறோம். ஸோ கடைக்குள்ளான வேலை திட்டத்தை தான் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். ஸோ கிறிஸ்மஸ் முடிஞ்சு அடுத்த கட்டமாக வந்து New year வரப்போகுது. ஸோ அப்போ வந்து நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்த நாங்கள் கிறிஸ்மஸ் வர்றதுக்கு முதலே கடையில் வந்து சரியான வேலையாக இருந்துச்சு. இப்போ New year New year டைம்ன்றபடியாக வேலை கொஞ்சம் இன்னும் அதிகமாக இருக்கிறபடியாக வீடியோ எடுக்கிறதுக்கான நேரங்களே உண்மைக்குமே வந்து இல்லை. ஸோ வீடியோவை ஷூட் பண்ணுவோம்னு சொல்லி போட்டு வீடியோவை ப்ளே பண்ணி போட்டு வந்து காய்ச்சி கொண்டுண்டா உடனே ஆட்கள் வரையும் அளவெடுக்கு அப்படின்னு சொல்லி அப்போ அதாலேயே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறே இல்லை. ஸோ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து ஒரு மாடல் ஃப்ராக் கொண்டு தைக்க போகிறோம். ஸோ அதைத்தான் இன்றைய தினம் வந்து உங்களுக்கு நான் காண்பிக்க போகிறேன். ஸோ துணியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மல் துணி தான் கடையில் எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த துணியை பார்க்க நல்லா இருக்குது. அப்போ அவங்க வந்து ஒரு மாடல் ஃப்ராக் கவுன் மாதிரி வந்து கொண்டு வந்தவங்க டிசைன். ஸோ அந்த டிசைனுக்கு எங்களை தைச்சி தர சொன்னவங்க. ஸோ உண்மைக்கும் வந்து சாரி ப்ளவுஸ் தைக்கிறத விட கவுன்கள் தைக்கிறது சரியான கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி வெட்டேக்க சரியான ஒரு மினக்கடை இருக்கும். ஆனால் ரேட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது அந்த தையக்குழி எடுக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரி ப்ளவுஸுக்கு தான் கூட எடுப்போம், கவுனுக்கு வந்து குறை எடுப்போம். அதால் வந்து டவுனுக்குள்ளே பெருசாக யாருமே வந்து கவுனுகள் வந்து தைக்கிறது குறைவு. அதாவது வந்து கடையில் வந்து கவுனுகள் தைக்கிறது எல்லாமே வந்து பெருசாக குறைவு. ஸோ வீட்டில் இருக்கிறவங்க தான் கவுனுகள் கூட தைக்கிறவங்க. ஆனால் நாங்கள் வந்து கவுனுகளும் எடுத்து தைக்கிறோம் நாங்கள். ஸோ சில டைமில் எனக்கே ஒரு வெறுப்பாக இருக்கும். ஒரு வித்தியாசமான துணிகள் வெட்டுறதுக்கே கஷ்டமான துணிகள் கூட கவுனுக்கெல்லாம் கொண்டு வருவாங்க. அப்போ நான் நினைக்கிறேன் நான் ஸோ இதெல்லாம் டவுனுக்குள்ளே வந்து கவுனுகள் யாரும் தைக்கிறே போல இருக்காங்கன்னு சொல்லி அப்போ நான் நினைக்கிறேன் நானும் எடுக்க விடுவோமோ அப்படின்னு சொல்லி நினைப்பேன். பிறகு மனசில் சொல்லும். ஸோ ஒவ்வொரு வேலையுமே வந்து எங்களுக்கு கடவுள் அனுப்பி வைக்கிற வேலை. ஸோ அதை வந்து கட்டாயம் திருப்பி அனுப்பக்கூடாதுன்ற பட்சத்தில் உண்மைக்கு வந்து எந்த ஒரு கவுனையுமே வந்து நான் திருப்பி அனுப்புறையில. அதே மாதிரிக்கு அவங்க கொண்டு வர கவுன் மாடலுக்கு வந்து நான் கட்டாயம் தைச்சி கொடுக்குறது. ஸோ என்னால் தைக்க முடியாதுன்னு சொன்னால் உண்மைக்கு வந்து நான் நேரடியாகவே சொல்லி விட்டுருவேன். ஸோ கடும் டிசைன்னு சொன்னால் அது வந்து ரொம்பவுமே மினக்கிற மாடல்கள் எல்லாமே வந்து நான் எடுத்து தைக்கிறேன். ஏன்னு சொன்னால் அந்த டைமில் எத்தனை உடுப்புகளை தைச்சி முடிச்சிடலாம். நார்மல் நார்மலாக கொண்டு வர டிசைன்கள் எல்லாத்தையுமே வந்து தைச்சி கொடுக்கணும். அந்த வகையில் இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாடல் கவுன் வந்து தைக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் என்ன மாதிரி துணி அப்படின்னு சொல்லி. ஸோ பாருங்கள், இந்தாங்க, இதுதான் வந்து அந்த துணி. ஸோ இந்த துணியிலான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாடல் ஃப்ராக் கவுன் ஒன்று தைக்க போகிறேன். ஸோ கட்டாயம் வந்து தையலை காட்டுறதுக்கான நேரம் வராது, தைச்சு போட்டு நான் கட்டாயம் உங்களுக்கு காட்டுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து இப்போ நாங்கள் வந்து பிஸியாக இருக்கிற டைமில் வந்து கை வேலைக்கு, அதாவது வந்து பழக்கத்துக்குன்னு சொல்லி ஒரு தரம் வேலைக்கு இல்லை. அப்போ நான் தான் வந்து எல்லா வேலையும் செய்யணும். இடக்கடை வந்து அணு செய்து தரும். இருந்தாலும் வந்து டெய்லி அணுவையும் கேட்கலாதானேன்னு போட்டு கை வேலையில் கூட நான் தான் இப்போ இரவுண்டாள்னு செய்துட்டு போகிறது. அந்த வகையில் உண்மைக்குமே வந்து முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் சரியான ஒரு சோர்வு குணம். அதே மாதிரி நித்திரைகள் கொள்வது குறைவு அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இருந்தாலும் வந்து நாங்கள் தொழிலை தான் கவனிக்கணும்னு சொல்லி போட்டு தொழிலுக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுத்து காலையிலே வந்துடுறது. ஸோ ஏழுமோ ஏழாதோ லீவுன்ற கதைக்கே இடம் இல்லை. இன்றைய கூட அணு காலையில் எங்கேயோ உடுப்படுக்க போக போகிறோன்னு சொல்லிச்சு. அதாவது வந்து சுண்ணாத்துக்கு எங்கேயோ உடுப்படுக்க சாருவுக்காக போடுறோம், அப்போ நாங்களும் போவோம் வாங்கோன்னு சொல்லிச்சு. அப்போ நான் சொன்னேன், என்ன விளையாடுறீங்களே, கடையை திறந்து போட்டு இப்படி தெரிஞ்சா சோக்கா தான் இருக்கும்னு சொல்ல. அப்போ அனு சொல்லிச்சு, இன்றைக்கு ஒரு நாளே தானே வாங்கோன்னு சொல்லி. அப்போ நான் இருந்து நான் மறுத்ததால் அனுப்புறத சொல்லிச்சு, படி எனக்கு வட்டி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போட்டு வரலாம் தான் என்று சொல்லி. ஸோ அதுக்குன்னு நான் இடம் கொடுக்கல. ஏன்னு சொன்னால் அளவெடுக்கணும். அளவெடுக்கிறது எங்களை மாதிரி வேலை செய்கிறபடியில் அளவெடுக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அளவெடுக்க தெரியாண்டு இல்லை. ஸோ அவங்க வந்து வேறு வேறு கடையில் வேலை பழகினவங்க. அப்போ ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு மாதிரி அளவெடுப்பாங்க. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் அளவெடுத்து வெட்டுறான் எனக்கு உண்மைக்குமே வந்து சரியாக இருக்கிறது. ஸோ அளவு ப்ளவுஸ் கொண்டு வந்தால் கூட நான் அவங்க வந்தாங்கன்னு சொன்னால் கேட்குறது, ஸோ உங்களை அளவெடுத்து தைக்கட்டும் அப்படின்னு சொல்லி கேட்க அவங்களும் மூமெண்ட் சொல்லுவாங்க. ஏனோ தெரியல, அந்த அளவு எடுக்கிறேன்னு சொன்னால் அழுத்து தைக்கிறேன்னு சொன்னால் எனக்கு அப்படி ஒரு விருப்பம். வேண்டாம், அக்யூரேட்டாக அப்படி என்னுடைய கட்டிங்கே நான் வெட்டுவேன். அந்த வகையில் கூடுதலாக நான் தான் அளவு எடுக்கிறது. அப்போ அணுவுக்கு வந்து அதுவும் ஒரு சரியான ஒரு கவலையாக போட்டது. ஸோ கடை திறந்து தங்களோட கூட்டிக் கொண்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்லி உண்மைக்குமே வந்து குடும்பம் இருக்கிற நாங்கள் அங்கே இங்கேன்னு சொல்லி போய் வரத்தானே வேணும். அது பிள்ளைகளை பிள்ளைகளோட இருக்கிற நாங்கள் பிள்ளைகளையும் அங்கே இங்கேன்னு கூட்டிக் கொண்டு போய் வரத்தான் தேவை. ஆனால் இந்த டைமில் அதுக்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்காதுன்னு சொன்னால் இது சீசன் டைம். இந்த டைம்லாம் எங்களுக்கு வந்து உழைப்புகள் கொஞ்சம் வரும். ஸோ அதை வந்து நாங்கள் கவனத்தில் எடுத்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ அதை வந்து அணுவுக்கு விளங்கில போல இருக்கு. ஓகே, பரவாயில்ல. அப்போ இன்றைக்கு வந்து நான் இந்த ஃப்ராக்கை வந்து உங்களுக்கு தச்சு காட்டுறேன் பாருங்கள் என்ன மாதிரின்னு சொல்லி. இது மட்டும் இல்லை, வேறு வேறு கவுன். ஸோ ஃபுல்லாகவே வந்து இன்றைக்கு ஃபுல்லாக கவுன் தான் தச்சு கொண்டிருக்கிறோம். So normal gown, model gown அப்படி இப்படின்னு சொல்லி தச்சு கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த கவுன் வந்து உண்மைக்குமே நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். கட்டாயம் இதை வந்து நான் உங்களுக்கு தச்சு போட்டு காட்டுறேன் பாருங்க. ஆக்கள் வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கவுன் வந்து தச்சு முடிஞ்சுது. அதாவது வந்து நம்மள காட்டினான் தானே அந்த துணியில் வந்து கவுன் வந்து தச்சு முடிஞ்சிச்சு. ஸோ இன்னமும் வந்து கவுன் உள்ளான் ஃபுல்லாக அன்றைக்கு ஃபுல்லாக கவுன் உள்ளான்னு தச்சு கொண்டிருக்கிறார். பாருங்க, உங்களுக்கு நான் காட்டுறேன்.
இந்த பாருங்க, ஆள் வந்து எல்லாமே வந்து மாடல் கவுன் தான். ஸோ மற்ற தம்பிக்கு வந்து கவுன்கள் தைக்க தெரியாது, சாரி ப்ளவுஸ் ஜீன்ஸுகள் ஷர்ட்டுகள்லாம் தைப்பார். ஆனால் இவர் வந்து ஆல்ரவுண்டர், எல்லாமே தைப்பார். அந்த அது முடியுதோ?
இல்லை இல்லை.
மற்ற கவுன் என்ன மாதிரி இப்படியே மதியம் தைத்தேன்
முடிஞ்சது.
முடிஞ்சதோ? எடுங்கோ, ம எடுத்தா.
இது
ஓ ஓ ஓ இந்த பாருங்கோ, இது வந்து ஒரு மாடல் கவுன் தான். இது நல்லா இருக்கு. ஆ வழக்கு தெரியுது, கடும் மாடலான்ற என்ன. இது வந்து ஒரு இது வந்து ஒரு வயசு போன அம்மா ஒரு ஆளுக்கு தான். ஸோ எத்தனை வயசு வேறு இந்த நமக்கு? ஐம்பது வயசு கூட தான் பெருமை. இந்தாங்கோ. ரைட், இது வந்து ஒரு கவுன் உண்டு. ஸோ இதை வந்து நான் பெருசாக காட்ட விரும்பல. ஏன்னு சொன்னால் இது வந்து நார்மலாக ஒரு வயசு போன அம்மாவுக்கு தான் தைச்சது. கவுன் வந்து பார்த்தோன்னு சொன்னால் அதுவும் வந்து தைச்சு முடிஞ்சுது. ஸோ இதுவும் வந்து பெரிய அளவான மாடல் என்று இல்லை, ஒரு அளவான மாடல் தான். ஆனால் நல்ல துணி, நல்ல ஸ்ட்ரெச்சிங், மற்றது வந்து அந்த என்ன சொல்ல தும்படிக்காத மாதிரிக்கு நல்ல துணியாக எடுத்திருக்கணும். இந்த போட்டதையெல்லாம் நான் போடுறேன் உடம்புக்கு என்ன.
ஓ
ஸோ இது வந்து அவங்களே வந்து ஒரு டிசைன் கொண்டு வந்தவங்க அதே மாதிரியே தச்சு தரணும் அப்படின்னு சொல்லி வால் கூட வேணாண்டாங்க. அதாவது வந்து இடுப்பு கட்டுற பெல்ட் கூட வேணாண்டாங்க. அது வந்து தாங்கள் கோல்டு கலரில் வேண்டி வச்சிருக்கிறோமாம், அதுதான் கட்டப்புறமாம் அப்படின்னு சொல்லி தந்திருந்தாங்க. இந்த பாருங்க. ஸோ நல்ல ஒரு அழகான கவுன். ஸோ பார்க்கவே நல்ல வடிவாக இருக்குது. உடம்பான பிள்ளை ஒரு ஆள் தான். ஸோ அவங்கள தான் தைச்ச நாங்கள். ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புரள்ளான் பிடிச்சிருக்கு. ஸோ சுத்த வர புரள்ளான் பிடிச்சிருக்கு. ஸோ போட இப்போ இதை வந்து ஒரு பொம்மையில் போட்டு காட்டினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பொம்மை ஒன்றில் போடுவோமோ? பாருங்க, ஒரு பொம்மை ஒன்றில் போடுறேன்னு பாருங்க. பொம்மை ஒன்றில் போட்டு கொள்ளினா தான் நல்லா இருக்கும். இது வந்து பின்னுக்கு இந்த இப்படியான ஒரு மெதட்டில் வரும். உடம்பான பிள்ளை தானே, அப்போ பெல்ட் போட்டு கட்டினா தான் சரியாக இருக்கும். இது வந்து மெல்லிய அளவுன்ற அப்படியே எல்லாம் தொங்குற மாதிரி இருக்கும். ஸோ பின்னுக்கு வந்து இப்படி பிடிச்ச ஒரு கிளிப் ஒன்று குத்தி விட்ட மாதிரி இருந்தால் சட்டப்படியாக இருக்கும். ஓகே, அப்படியே இதே நான் கொண்டே வெளியில் இருக்கா கொழுவி போட்டு வரட்டா? இந்த கொழுவோமா இந்த என்ன?
என்ன சொல்லுது? என்ன பெரிய ரைட்டா? ரைட்டா, ஓகே, நில்லுங்க, இதை கொண்டு போய் கொழுவிட்டு வாரேன். இன்னும் ஒரு முக்கியமான நபருக்கு வந்து இன்னும் ஒரு உடுப்பு தைச்ச நாங்கள். ஸோ அதையும் வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன் யாருக்கு அப்படின்னு சொல்லியே. அது வந்து யாருக்கு தைச்ச நான் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வருஷத்துக்கு போடுறதுக்கு தான் ஒரு ஷர்ட் ஒன்று தைச்ச நான் எனக்கு. ஸோ முதல் முறையாக வந்து எனக்கு ஒரு ஷர்ட் தைச்சிருக்கேன். ஸோ கடை திறந்த புதுசில் ஒரு பச்சை ஷர்ட் ஒன்று தைச்சிருப்பேன்னு பார்த்துருப்பியல். ஸோ அது வந்து அண்ணாக்கு கொடுத்த ஷர்ட். ஸோ அதாவது வந்து என்னுடைய நாலாவது அண்ணாக்கு வந்து அந்த ஷர்ட் வந்து உடனேயே பிடிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்தாச்சு. ஸோ எனக்குன்னு சொல்லி இது வரைக்கும் நான் ஒரு ஷர்ட்டு கூட கடையில் தைக்கல. அப்போ முதல் முறையாக வந்து பார்த்தேன்னு சொன்னால் ஒரு ஷர்ட் ஒன்று தைச்சிருக்கேன். அதுவும் வந்து மிச்சம் இருந்த துணியிலாம் தைச்சான். ஸோ இதுக்கண்டு சொல்லி துணியில் எடுக்கல, மிச்சம் இருந்த துணி ஒன்றில் கருப்பு ஷர்ட் ஒன்று தைச்சினான். ஸோ ஒரு பைக்கி மாடல் ஷர்ட் மாதிரி, பைக்கி அதாவது பைக்கி என்ற பைக்கி மாடல் ஷர்ட் மாதிரி தான் தைச்சது. ஸோ அது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. பட்டன் கட்டையில் இன்னும் ஸோ போட்டு பார்த்தா தான் தெரியும். ஸோ ஒடுக்கமாக எல்லாம் இப்போ ஷர்ட்டுகள் போடுற மாடல் இல்லை. அப்போ கொஞ்சம் பெருசாக லோவாக தான் போடுறது இப்போ வந்து ஷர்ட்டுகள். ஸோ இதெல்லாம் வந்து முந்தி எடுத்த ஷர்ட்டுகள்லான. இதை கூட நான் விடிய சைட்டால் ஒரு அடி அடிச்சிருந்ததை அவுட் இருந்தேன் நான். ஸோ டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ மாடல் வந்து பெருசாக போடுறான் மாடல். அந்த வகையில் எனக்கு தானேன்னு சொல்லி போட்டு பிளெயினாக நார்மலாக ஒரு ஷர்ட் ஒன்று வச்சுனா. ஸோ கையை வந்து மடிச்சுட்டு போட்டால் தான் நல்லா இருக்கு. போட்டுட்டு மடிக்கிறத விட மடிச்சுட்டு போடுறது நல்ல மடிப்பும் கணக்காக இருக்கலாம். ஸோ இது வந்து அணுக்கே தெரியாது, பார்த்துட்டானு தனக்கு தச்சு சொல்லி அடி சொல்லுது தெரியா. கட்டாயம் அணுவுக்கு தச்சு கொடுக்க தான் வேணும். ரைட், இந்த பாருங்க, இது ஒரு பைக்கி மாடல், பைக்கி மாடல் மாதிரி இப்படி ஒரு பெரிய ஷர்ட்டாக இருக்கும். ஸோ பட்டனை கட்டி போட்டு ஒரு ஜீன்ஸ் ஒன்று முதலே எடுத்திருந்தேன் நான். ஸோ அது வந்து போடாமல் கிற நாளாகவே இருக்குது. அப்போ அதுக்கு தான் போடணும்னு சொல்லி போட்டு தைச்சேன் நான். ஸோ New இயருக்கு கருப்பு போடுறது சரியில்லை, அப்போ வேறு உடுப்பு ஆனால் எப்படியும் எடுக்கும். ஸோ இது வந்து நான் மிச்சம் இருந்த துணியை எப்பயோ எடுத்து வச்சு நான் தைக்கணும் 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 அப்படின்னு சொல்லி போட்டு, ஆனால் தைக்காமலே போக போக துணியும் வந்து பழுதாகி கொண்டு போகிற மாதிரி இருந்துச்சு. அப்போ உடனே தைச்சி விட்டேன். ஸோ நேற்றைய தினம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன் நான். அப்போ நேற்றைய தினம் இந்த ஷர்ட்டை வந்து தைச்சேன் நான். ஸோ இது வந்து அந்த பொப்கார்ன் மாடல் மாதிரி. ஸோ அந்த பழுதாகாது லேசாக. ஏன்னா எனக்கு கருப்பு ஷர்ட்டுனாலே ரொம்ப விருப்பம். ஆனால் கருப்பு ஷர்ட்டை எதை எடுத்தாலுமே வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கே அது வந்து சாயம் போய் ஒரு தும்படித்து ஒரு விளர்ன தன்மை ஒன்று ஏற்படும். அப்போ இது வந்து கொஞ்சம் வளராது, கொஞ்சம் காலத்துக்கு இருக்கும். இந்த பாருங்க, ஐந்தன் எப்படி இருக்கு? ஆ நல்லா இருக்கோ? இப்படி வெளியினோட போனால் நல்லா இருக்கோ, இல்லாட்டி திறந்து பூட்டி போட்டு போனால் நல்லா இருக்கோ?
ஊட்டி போட்டு போட்டா தானே.
பூட்டி போட்டு தான் போடணும். இப்படி போடுறது என்ன பழக்க வழக்கமா? பட்டனை கட்டி போட்டு ஒரு கண்ணாடி ஒன்று எடுத்து வைக்கணும். நார்மலாக ஆக என் ஆக பைக்கியை போட மாட்டேன், ஒரு நார்மலாக ஒரு பைக்கியாக இருக்கணுன்றதுக்காக நார்மலாக தைச்சினான். ஸோ உங்களுக்கு கூட தைக்கணும்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் தைக்க வரலாம். ஸோ ஆனால் என்னன்னு சொன்னால் இப்போ ஜென்ஸ் உடுப்பு வந்து உண்மைக்குமே வந்து எல்லா இடமுமே வந்து விலை குறைவாக தான் போட்டு விற்கிறாங்க. அப்படி இருக்க ஜென்ஸ் உடுப்புக்கு தைக்கிறதுக்கு பெருசாக வர மாட்டாங்க. ஸோ அங்கே இங்கேன்னு சொல்லி ஒரு நூற்றுக்கு ஒரு இருபது விதமான ஆட்கள் தையலை விரும்பினமோ தெரியலைன்னு சொன்னால் அந்த தூரத்தில் உடுப்புகள் எல்லாமே வந்து மலிவாக கொட்டி விற்கிறாங்க. ஸோ லேடிஸ் வேலையை பொறுத்த வரைக்கும் சாரி ப்ளவுஸ் தான் மெயின். ஸோ அந்த வேலை தான் வந்து எல்லா கடையிலையுமே வந்து பெரும்பாலும் இருக்குது. ஏன் இப்போ என்னென்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் நேற்று நம்ம ஒரு காணொலி பார்த்துருந்தேன். யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல துணிகள் கொட்டி கொட்டி விற்கணும்னா எட்டு மீட்டர் துணி ஆயிரமா, எப்படி இருக்கும்? மூன்று கவுண்ட் வைக்கலாம் அணுவுக்கெல்லாம். ஆ எட்டு மீட்டர் துணி ஆயிரம்னு சொன்னால் எவ்வளோ ஒரு மலிவு வேணா?
சரியா?
ஐந்தன் உண்மை ஐந்தன்
நல்ல துணி எது?
நல்ல துணியோ நார்மல் துணியோ ஒரு கொஞ்ச நாளே போட்டு எறிஞ்சாலும் பிரச்சனை இல்லை தானே. அது ஆக நார்மலான துணிகள் விற்க மாட்டாங்க தானே, அதை பார்த்து எடுக்க எங்களுக்கு எவ்வளோங்கன்னு தானே. அப்படி எல்லாமே வந்து மலிவாக விற்று கொண்டு வராங்க. ஆனால் இதில் என்னதான் லாபம் இருக்குன்னு சொல்லி உண்மைக்குமே வந்து எனக்கு தெரியலை. ஏன்னா நாங்கள் தையக்கூலியை வந்து தொள்ளாயிரம் ஆயிரம்னு சொல்லி கவுன் தைக்கிறதுக்கு எடுக்கிறோம். அப்படி இருக்கேக்க இது என்ன ஆப்பா துணி உந்த விலை விற்றா அவங்க என்ன நினைப்பாங்க? என்ன துணியை விட தையல் கூலி தான் கூட வேற என்ன நினைப்பாங்க. அதை விட கவுனுகள் எல்லாம் சில சில கடையெல்லாம் ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு அப்படியெல்லாம் போட்டு விற்கிறாங்க. அப்படி விற்றா தையல் வேலை என்னென்ன டவுன் ஆகிக்கொண்டு தான் போகும். ஆனால் அந்த சாரி ப்ளவுஸ்ன்றது வந்து அது வந்து ரெடிமேடாக எடுத்து சரி வராது. ஸோ சாரி எடுத்தால் அந்த அளவுக்கு ப்ளவுஸ் அவங்களுக்கு தச்சே ஆகணும். அப்போ அதெல்லாம் வந்து அந்த கடையில் வந்து லேடிஸ் வேலை செய்கிற கடையில் வந்து இன்னமும் முடியாமல் வேலை செய்து கொண்டு இருக்கிறாங்க. இதே ஜென்ஸ் வேலை செய்கிற கடையில் வந்து ஸோ ஆரம்பத்தில் கனகாலமாக இருந்த கடையில் கூட இப்போ வேலை இல்லாமல் இருக்க பார்க்க ஒரு கவலையாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்தாங்க. ஸோ ஒரு காலம் ஜென்ஸ் வேலை நாங்கள் டவுனுக்குள்ளே வந்து வேலை பழகி செய்து கொண்டு கேட்கல ஒவ்வொரு கடையிலையுமே வந்து ஒரு போட்டிக்கு தான் வேலை செய்கிறது. ஸோ நீங்கள் வேலையை போட்டுறீங்களா, நாங்கள் வேலைக்கு போட்டுறீங்களான்னு சொல்லி பார்த்து பார்த்து ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கான வேலை செய்து கொண்டு தான் பூட்டின காலங்கள். இப்போ அப்படி இல்லை. ஒரு தரம் ஒரு தட்ட கடையை பார்க்குறையில வேலை இருந்தால் செய்தினோம், இல்லாட்டி பூட்டிட்டு போயிட்டோம். அப்படி தான் நடந்து கொண்டிருக்கோம். ஏன்னா இப்போ நாங்கள் கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ ப பழைய காலத்து கடைகள்ல எல்லாம் வேலைகள் வந்து பெரும்பாலுமே வந்து குறைவு.
முந்தி வந்து ஒரு மணி ரெண்டு மணிக்கான திறந்து தைச்ச கடைகள் எல்லாம் இப்போ ஆறரை ஏழு மணி என்ற உடனே கடைகள் பூட்டினோம். ஸோ வேலை செய்கிறது கூட படியல் எல்லாமே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து என்னத்துக்காக ஜென்ஸ் உடுப்புகளை வந்து கண்டவாட்டுக்கு மலிவாக விற்கிறபடியாக தான் தையலுக்கான மார்க்கெட் குறைஞ்சிச்சு. ஸோ அவங்களோட கடையில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கொட்டி விற்கிற உடுப்புகள் மலிவாக கொட்டி விற்கல உண்மைக்கு வந்து தையலை விரும்ப மாட்டாங்க. அதுதான் வந்து உண்மை கதை. சில பேர் நினைக்கிறது ஸோ கடையில் வந்து வேலை இல்லைன்றோடனே வே உங்கள் பெருசாக தைக்க மாட்டாங்க போல இருக்கு, அதான் வேலை இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் ஜென்ஸ் கடையில் பொறுத்த வரைக்கும் இதுதான் மெயின். ஸோ லேடிஸ் வேலை பாருங்கள், நாங்கள் திறந்த நாள்லேருந்து ஓயாமல் வேலை செய்து கொண்டே இருக்கிறோம். ஸோ ஜென்ஸ் வேலையும் நடக்கிற வருதுதான். ஆனால் லேடிஸ் வேலை வந்து தொடர்ச்சியாக வந்து வந்து கொண்டிருக்கிறபடியாக நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறதால சில பேர்ட்ட நினைப்பு என்ன, ஸோ இந்த கடையில் வந்து நல்லா தைக்கணும் போல இருக்குது, அதெல்லாம் வேலை வந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி. உண்மைக்குமே வந்து அதெல்லாம் காரணமே இல்லை. ஸோ நாங்கள் வந்து நீட்டாக தைக்கிறோம் கொடுக்குறோம்ன்றதை விட லேடிஸ் வேலை மெயினாக செய்கிறபடியாக தான் எங்களுடைய கடையும் வந்து இது வரைக்கும் உடையாமல் நல்ல மாதிரி இருக்குது. ஸோ அதே மாதிரி இனிமேல் கடை திறக்கிறவங்க, அதாவது வந்து தையல் வேலை செய்து கடை திறக்கணும் முன்னேறணும்ன்ற ஆசை இருக்கிறவங்க கட்டாயம் ஜென்ஸ் வேலைக்குன்னு சொல்லி தனியாக கடை திறந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துல அந்த கடையை வந்து பூட்டிட்டு போகிறது தான் உறுதியாக இருக்கும். ஸோ இதை வந்து நான் சந்தேகத்தின் அடிப்படையில் சொல்லல, உறுதியாகவே சொல்கிறேன், பூட்டிட்டு போக வேண்டிய நிலைமை தான் ஏற்படும். ஸோ அப்படியான காலம் தான் இப்போ நடந்து கொண்டிருக்கு. அதனால் நீங்கள் கடை திறக்கணும்னு நினைக்கிறவங்க, ஸோ முந்தா நாள் கூட ஒரு நண்பர்களால் சொல்லியிருந்தார் தான் இந்த கடை திறக்க போகணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அவருக்கும் வந்து நான் அதுதான் சொன்னான், நீ கடை திறக்கிற பிரச்சனை இல்லை, ஜென்ஸ் வேலையும் பழகி போட்டு கதைச்சி கொண்டிருக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரண்ட் வந்து நின்றுட்டு எல்லா இடம் தானே நின்றுட்டு இந்த
ஓ எல்லாம் டவுனுக்கு இல்லை.
எல்லா இடமும் நின்றுட்டு. அப்போ நான் அவருக்கு சொல்லியிருந்தேன், நீங்கள் தனியாக லே ஜென்ஸ் வேலையை கண்டு சொல்லி திறந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சரி வராதது, லேடிஸ் வேலையை பழகுங்கோ, இல்லாட்டி கடையடியில் வாங்கோ பழக்கி விட்றேன் அப்படி இப்படின்ட்டுலாம் சொல்லியிருந்தான். திறக்கிறத உண்மைக்குமே வந்து டவுன் சைட்டாக திறந்தீங்கன்னு சொன்னால் தான் உனக்கும் வேலையில் வரும், இல்லாட்டி நோண்டியாயிரும், கடை திறந்து பூட்டுற மாதிரியான நிலைமை ஏற்படக்கூடாது, நீ கடை கட்டிங் தெரியாட்டி மென்னிட்ட வா நான் சொல்லித்தரேன்லாம் சொல்லியிருந்தான். அப்போ ஆளும் வந்து வாரண்டு தான் சொல்லியிருந்தவர். சரிப்பா அவன் வந்தால் நான் சொல்லிக் கொடுப்பேன். ஸோ இயன்றளவு நான் வந்து எல்லாருக்குமே வந்து நல்லது தான் செய்வேணும்னு நினைக்கிறேன். நான் அந்த வகையில் அவங்களுக்கும் வந்து அதை தான் சொல்லியிருக்கேன். அப்போ ஆளும் வருவார். அப்போ அவருக்கும் வந்து சில லேடிஸ் வேலையில நான் பழக்கி விடுவேன் கட்டாயம். ஸோ என்னோட நண்பன் இல்லை, நான் வேலை செய்கிற காலத்தில் இன்னொரு கடையில் இருந்து தச்சு கொண்டிருந்தவர். அப்போ என்னட்டே என்னட்டேன்னு சொல்லி வந்து ஒரு ஆலோசனை கேட்க கட்டாயம் என்னால் முடிஞ்ச ஒரு நல்ல ஒரு ஆலோசனையை அவருக்கு நான் வந்து நான் கொடுத்தேன் நான். ஸோ அதில் வந்து ஆளும் வந்து தெளிவாக இருந்தார். அப்புறம் அவர் நினைக்கக்கூடாது, ஸோ நான் கடை திறக்கிறது விருப்பம் இல்லாமல் அண்ணா அப்படி சொல்கிறாராக்குமென்னு சொல்லி. ஸோ கட்டாயம் அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னால் நான் தையல் வேலை பழக்கி விட்றேன், அதாவது வந்து லேடிஸ் வேலை பழக்கி விட்றேன் வான்னு கூப்பிட்டுருக்க மாட்டேன். மெயினாக உண்மைக்குமே வந்து தையல் வேலையை பொறுத்த வரைக்கும் லேடிஸ் வேலை தெரியாமல் கடை திறந்தால் இனி காலத்தில் அந்த கடை வந்து மூட வேண்டிய நிலைமை தான் ஏற்படும். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கூட எங்கேயாவது கடை திறக்கணும் கொள்ளணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் கட்டாயம் லேடிஸ் வேலையோட கடையை திறவங்க, அது உங்களுக்கு எப்போதுமே கை கொடுக்கும். லேடிஸ் வேலை எங்களுக்கும் அப்படி தான் நடந்து கொண்டு இருக்குது. ஸோ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னுக்கு கடை ஒன்று நடத்தியிருந்தேன். அந்த கடையில் வந்து லேடிஸ் வேலை ஜென்ஸ் வேலைன்னு சொல்லி சகலதும் செய்து கொண்டிருந்தாங்க. அப்போ எங்களுக்கு வந்து வேலை வந்து அதிகமாகவே வரும். ஸோ நாலு பேர் கடைக்கு இருந்து தைக்கிறது. ஸோ என்னையும் மனுவையும் விட நாலு பேர் வேலைக்குன்னு சொல்லி வருவாங்க தைக்கிறதுக்கு. அப்படி வேலை செய்து கொண்டிருந்த கடை தான் கொரோனா வந்ததோட அந்த கடையை வந்து நிப்பாட்ட வேண்டிய நிலைமையாக போயிட்டு. ஸோ அந்த தூரத்தில் அப்போ எங்கள்கிட்ட காசு பணம் இல்லை. அப்போ ஒரு மூன்று மாத காலமாக கடையை பூட்டிட்டாங்க. அப்போ மூன்று மாத காலமாக அதுக்கு வந்து வாடகை கொடுத்து கொண்டிருந்தேன் நான். அப்போ அந்த வாடகை கொடுக்கலாத பட்சத்தில் அந்த கடையை வந்து நான் விட்டேன். நான் உண்மைக்கு வந்து அந்த நேரம் சரியான ஒரு இறுக்கம். ஸோ எல்லாமே வந்து நாங்கள் தானே செய்கிறது. ஸோ சின்ன வயசில் வர கல்யாணம் கட்டினது, அப்போ அப்படி இப்படி என்று சொல்லி எல்லா பக்கத்தாலேயும் காசு, ஒவ்வொன்றுக்கும் காசு. அப்படி என்றைக்குள்ள சரியான கஷ்டத்தின் நிமித்தத்தில் நான் அந்த கடையை நான் வந்து விட்டு நான் மற்றும்படி வேலை வராமலோ எங்களுக்கு வேலை தெரியாமலோ விடையில. ஸோ உண்மைக்குமே வந்து எத்தனை உறவுகள் நான் கடை விட்டதுக்கு பிறகு கூட எங்களுடைய கடைக்கு எங்களோட வீட்டை தேடி வந்தெல்லாம் உடுப்புகள் தைச்சி கொண்டு போகிறவங்க. அப்படி தான் நாங்கள் தொழிலை நேசித்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம் நாங்கள். அப்போ அதைத்தான் நானும் வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்கான காரணம். ஸோ யாராக இருந்தாலும் லேடிஸ் வேலையை பழகி போட்டு கடையை திறவங்க. ஸோ எங்களோட கடையில் வேலை செய்கிற அயந்தன் கூட கடை திறக்கிற ஒரு ஐடியாவெல்லாம் இருந்தவர். அப்போ நான் அவருக்கு கூட சொன்னான், பழையில திறக்க போகிறேன்னு சொன்னவர். அவருக்கும் சொன்னான், கட்டாயம் கடையை திறவங்க. ஸோ சம்பளத்துக்கு வேலை செய்கிறத விட கடையை திறந்தீங்கன்னு சொன்னால் அதால் உங்களுக்கு நல்ல லாபம் வரும். அதே மாதிரிக்கு ஒரு பிரயோசனமாகவும் இருக்கும். ஸோ அதாவது வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்யக்க அந்த காசு வந்து சரியான ஒரு மிச்சமாக இருக்கும். ஸோ ஒரு இடத்துல போய் சம்பளத்துக்கு மூவாயிரத்துக்கு வேலை செய்கிறோம்னு சொன்னால் ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேர் கடையிலேருந்து தச்சினோம்னு சொன்னால், அதாவது சொந்த கடையில் தச்சினோம்னு சொன்னால் குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு ஐயாயிரம் இருந்தாலும் செலவுகளை விட மிச்சம் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி தான் லேடிஸ் வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை வந்து கொண்டிருக்கிறது. அவரும் வந்து ஜென்ஸ் வேலை கடை போடணும்னு நினைச்சவர். அப்போ அவருக்கும் வந்து நான் சொல்லியிருந்தேன், லேடிஸ் வேலையை பழகுங்க, லேடிஸ் வேலை தெரியாட்டி ஜென்ஸ் வேலையை பழகுங்க. ஸோ ரெண்டு வேலையும் செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் தான் இனி காலத்தில் கடையில் வந்து ரன் பண்ணி கொண்டு போக முடியும். ஸோ நாங்கள் எங்களோட அனுபவத்தில் இதை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கு. ஸோ நீங்கள் கூட எங்கேயும் திறக்கணும்னு சொன்னால் ரெண்டு வேலையும் பழகிப்படுத்துறவங்க, அது உங்களுக்கு ஒரு வேலை இல்லாட்டி மற்றொரு வேலை கை கொடுக்கும். அந்த ஒரு நம்பிக்கையில சொல்லி கிடக்கு. ஓகே, அப்போ நானும் வந்து வீடியோ முடிக்க போகணும். ஸோ கரண்ட் நின்றுட்டு இன்னும் வரையில. ஸோ இன்றைக்கு என்ன கட்டமோ தெரியல, கரண்ட் வெராட்டி சிக்கலாக போடும். வருஷ வேலையிலையும் எடுத்திருக்கோம். அப்போ இதோட நான் இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.